இங்கதான் வருது, இங்கதான் வருது, இங்கதான் வருது. ஓடுதல. அதுல போயிடுச்சு, அதுல போயிடுச்சு, அதுல போயிடுச்சு.
கோவையில காலை பொழுதுலயே ஊருக்குள்ள உலா வந்து அட்டகாசத்துல ஈடுபட்டிருக்கு ஒற்றை காட்டு யானை. கார், பைக் உட்பட வாகனங்களை சேதப்படுத்தியிருக்கு. முதியவர் ஒருத்தரை தாக்கவும் செஞ்சிருக்கு.
ஐயோ,
காட்டு யானைகள் ஊருக்குள்ள அடிக்கடி வரக்கூடிய சம்பவங்கள் அரங்கேறிட்டு வருது.
இங்கதான் வருது, இங்கதான் வருது,
கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியை ஒட்டிய பகுதிகளில் ஊருக்குள்ள காட்டு யானைகள் வலம் வர்றது வழக்கமான ஒன்னா மாறி இருக்கு. குறிப்பா நரசிபுரம், தொண்டாமுத்தூர் தாண்டின வனப்பகுதிகள், வீரகேரளம், மருதமலை, செல்வபுரம் தாண்டி இருக்கக்கூடிய வனப்பகுதிகள்னு இந்த பகுதிகளில் அதிக அளவுல யானைகள் உலா வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம போலுவப்பட்டி, வெள்ளியங்கிரி மாதிரியான மலைப்பகுதிகள்லையுமே அதிக அளவுல காட்டு யானைகள் நடமாட்டம் இருக்கு. இந்த சூழல்ல தான் காலை 6:30 மணி அளவுல வெள்ளிமலைப்பட்டினம் பகுதியில காட்டு யானை ஒண்ணு சாலை ஓரத்துல உலா வந்திருக்கு. அப்போ ஓரமா நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் மற்றும் இருசக்கர வாகனத்தை சேதப்படுத்தி இருந்திருக்கு. ரொம்பவே மூர்க்கமா அந்த யானை நடந்து கொண்டதா கூறப்படக்கூடிய நிலையில அந்த வழியா பூப்பறிக்க போன 90 வயது முதியவரை அந்த யானை தாக்கி இருந்திருக்கு. யானை தாக்குனதுல முதியவருக்கு 2 கால்களுமே முறிவு ஏற்பட்டதா சொல்லப்படக்கூடிய நிலையில அக்கம் பக்கத்துல இருந்த மக்கள் கத்தி கூச்சலிட்டதால இந்த யானை காட்டுக்குள்ள போயிருந்திருக்கு. இது தொடர்பா வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து வனத்துறையினர் யானை நடமாட்டத்தை கண்காணிச்சிட்டு வராங்க. காலை பொழுதுலேயே ஊருக்குள்ள காட்டு யானை ஒண்ணு உலா வந்து வாகனங்களை தாக்கியும் முதியவரை தாக்கியும் மூர்க்கத்தனமா நடந்துகிட்ட இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பையும் பொதுமக்கள் மத்தியில அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. தண்ணீர் தேடியும் இடப்பெயர்வு காரணமாகவும் இந்த மாதிரி காட்டு யானைகள் ஊருக்குள்ள அப்பப்போ வந்து போகக்கூடிய சம்பவங்கள் இப்போ அடிக்கடி அரங்கேறிட்டு வருது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு oneindia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இங்கதான் வருது, இங்கதான் வருது, இங்கதான் வருது. ஓடுதல. அதுல போயிடுச்சு, அதுல போயிடுச்சு, அதுல போயிடுச்சு. சற்று.
ஏய், காரை தூக்கிடுச்சு.
கம்முன்னு இறப்பா போயிரு.
ஒண்ணுமே பண்ண முடியாது. ஹலோ, கண்ணாடியெல்லாம் உடைச்சு.
ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒண்ணுமே பண்ண முடியாதுண்ணா.
நீ அங்கதானே நிப்பாட்டி இருந்த, அப்படியே நிப்பாட்டி இருக்க வேண்டியதானே?
Subscribe to Oneindia and never miss an update.